ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்வாய் கிராமத்தில் பெட்ரோல் வீசிக் கொல்லப்பட்ட தமிழரசன் மறைவுக்கு பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழரசனின் குடும்பத்தினருக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதுடன் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க அரசு முன்வர வேண்டும் என பா.ம.க. தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்வாய் கிராமத்தைச் சேர்ந்த பாட்டாளி செயல் வீரன் தமிழரசன் கடந்த 16ஆம் தேதி சமூக விரோத கும்பலால் பெட்ரோல் குண்டு வீசி எரிக்கப்பட்டு சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவம் பெற்று வந்த நிலையில் மறைந்துவிட்டார் என்பதை அறிந்து பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ளார். பாட்டாளி தம்பி தமிழரசன் மாற்று சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இளம் வயதிலிருந்தே பாட்டாளி மக்கள் கட்சியில் தம்மை இணைத்துக் கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். பா.ம.க. சார்பில் நடத்தப்பட்ட அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டவரான அவர் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதில் முன்னிலையில் இருந்தார். சமூக விரோத சக்திகளை கண்டித்ததுதான் தமிழரசனின் உயிருக்கு ஆபத்தாக மாறியிருக்கிறது. நெல்வாய் பகுதியில் திருமால்பூரை சேர்ந்த சட்டவிரோத கும்பல் செய்த அட்டூழியங்களை தட்டி கேட்டதற்காகத்தான் கஞ்சா வணிகம் செய்வதையும் சட்டவிரோத செயல்களை செய்வதையும் பிழைப்பாக கொண்ட கும்பல் அவரை கொடூரமான முறையில் பெட்ரோல் குண்டு வீசி உயிருடன் எரித்து படுகொலை செய்திருக்கிறது. பெட்ரோல் குண்டு வீசி எரிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மருத்துவம் பெற்று வந்த தமிழரசன் எப்படியும் பிழைத்து விடுவார் என்றுதான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் நம்மை அவர் ஏமாற்றிவிட்டார். அவரது மறைவையும் பிரிவையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தமிழரசனை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். இதேபோன்று பா.ம.க. தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், பாட்டாளி தம்பி தமிழரசன் இப்போதுதான் 10 வயதை கடந்து வந்திருந்தார் என குறிப்பிட்டுள்ளார். அவரது வாழ்வில் இனிதான் வசந்தங்கள் வீசியிருக்க வேண்டும். அரசியலிலும் சொந்த வாழ்விலும் உயரங்களை நோக்கி இனிதான் அவர் பயணித்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு சற்றும் வாய்ப்பளிக்காமல் தமிழரசனை கொடூரமான முறையில் பெட்ரோல் குண்டுகளை வீசி கட்டாயப்படுத்தி தீ வைத்து படுகொலை செய்துவிட்டனர். நெல்வாய் கிராமத்திற்குள் நுழைந்து கொடியவர்கள் சிலர் செய்த அட்டூழியங்களை தட்டி கேட்டதைத் தவிர வேறு எந்த பாவத்தையும் தமிழரசன் செய்யவில்லை. கஞ்சா போதையில் நெல்வாய் கிராமத்தில் திருமால்பூரை சேர்ந்த பிரேம், மணிகண்டன், வெங்கடேசன் உள்ளிட்ட சிலர் இருசக்கர ஊர்தியில் வந்து அட்டகாசம் செய்ததை தமிழரசன், விஜய கணபதி, சங்கர் உள்ளிட்ட இளைஞர்கள் தட்டி கேட்டனர். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் தமிழரசனையும் விஜய கணபதியையும் கொடியவர்கள் கூட்டம் பெட்ரோல் குண்டுகளை வீசி படுகொலை செய்ய முயன்றுள்ளது.
அந்த கொடிய தாக்குதலில் தமிழரசன் உயிரிழந்துவிட்ட நிலையில் இன்னொரு தம்பி விஜய கணபதி உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறான். இந்த சதி திட்டத்திற்கு பெருங்கூட்டம் எல்லா வகையிலும் உதவி செய்துள்ளது. நெல்வாய் கிராமத்தில் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய கும்பலால் அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. கஞ்சா வணிகம் செய்வதில் தொடங்கி எதிர்ப்பவர்களை கொலை செய்வது வரை எல்லா குற்றங்களையும் செய்யும் அந்த கும்பலுக்கு அரசும் காவல்துறையும் துணை நிற்பதுதான் அவர்களின் துணிச்சலுக்கு காரணமாக உள்ளது. அத்தகைய கும்பல்களின் அட்டகாசத்துக்கு தமிழக அரசும் காவல்துறையும் முடிவு கட்ட வேண்டும். தமிழரசன் படுகொலைக்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதுடன் அவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும். கொல்லப்பட்ட தமிழரசனின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 25 லட்சம் இழப்பீடு வழங்குவதுடன் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க அரசு முன்வர வேண்டும். மருத்துவமனையில் மருத்துவம் பெற்று வரும் விஜய கணபதிக்கு தரமான மருத்துவர் அளிப்பதுடன் அவருக்கு 10 லட்சம் நிதியும் அரசு வேலையும் வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.